ஈவேராவை காப்பாற்றணும்னு இவங்க முடிவு பண்ணியிருந்தா ரொம்ப கருத்து ஆழமிக்க தலைவர்கள் இப்பயும் இருக்கிறாங்க.
ம். ம்.
பேசக்கூடிய அளவுக்கு நான் அதாவது பலம் உள்ளவர், விவரம் தெரிஞ்சவர்.
ம். ம்.
உரிக்க உரிக்க வெங்காயம் ஒன்றுமே இல்லை, அது பீஸ் போன பல்பு, தயவு செய்து விட்டுருங்கப்பா அப்படின்னு கேட்டிருக்கிறது வந்து ஈவேரா மேல உள்ள பாசத்தில் இந்த விவாதத்தை முற்றுப்புள்ளி வச்சிட்டோம்னா கொஞ்சமாவது மன நிம்மதியாக இருப்போம்ல.
ம். ம்.
இது எங்கே வந்து இடிக்குது? நாளைக்கு அவங்களே வாக்கு வங்கியெல்லாம் அதிகமாக வாங்கிட்ட உடனே வந்து அவங்கள சொல்லித்தான் ஆகணும்.
சரி.
திமுக மட்டும் எடுத்தோன்னே ஆட்சி பிடிச்சிச்சா?
ம்.
கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தானே பிடிச்சிது.
ம்.
seeman வந்து போன வா போன தடவை வாங்கினதை விட அதிகமாக வாக்கு வாங்கிட்டாருன்னா உங்கள் கட்சியை கலைச்சிடுறீங்களா?
ம்.
ஏன்னா உங்கள் குருநாதரை போட்டு அடிச்சு நொறுக்கி இருக்கிறாரு. நீங்கள் என்ன பண்ணணும்? இந்த சவாலுக்கு தயாரா? என்னடா இல்லாத நீ சொல்கிற, என்ன இதெல்லாம் உனக்கு தேவையா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்பாங்க.
ம். ம்.
ஆனால் இங்கே அப்படி நடக்கலையே. எல்லாமே வந்து அவரே சொன்னதை தூக்கி வெளியில் சொல்கிறதுல என்னங்க பிரச்சனை? என்னடா அறுபது வருஷமாக ஒருத்தன் வந்து இவ்வளோ தமிழை வந்து காட்டு மிராண்டி மொழின்னு சொல்லி எல்லா கேடு கட்டத்தனையும் பண்ணிட்டு அந்த ஆளை வந்து இவங்க தெய்வமாக கும்பிட்டுட்டு இருக்காங்களே, இது பற்றி இவ்வளோ நாளாக நமக்கு தெரியாமல் போச்சேன்னு சொல்லிட்டு எல்லாம் வாயை பொளந்து ஆன்னு பார்க்குற அளவில் வந்து செய்தி இப்போ கிடைக்குது. ம்
ராமசாமியும் வேணாம், ராமாசாமியும் வேணாம் அப்படின்றாரு. அது இல்லாம பழனி பாபாவுக்கு நினைவேந்தல் நடத்துறாரு, பாஷா பாய் அண்ணன்றாரு. என்னதான் கணக்கு வச்சிருக்காரு seeman? யார் பக்கம் தான் நிக்கிறாரு seeman? ஒரு குழம்பிய மனநிலையில இருக்காருன்றாங்க. குழம்பிய மனநிலையில இருக்கிறவருக்கு நீங்க எல்லாம் ஏன் சார் ஆதரவு தெரிவிக்கணும்?
இல்லைங்க இல்லைங்க, நாங்கள் வந்து எந்த விதத்துலையும் வந்து நான் ஒரு விஷயங்க, ஈவேரான்ற ஒரு இது வந்து ஈவேரா மண் திராவிட மாடல் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இந்த பழனி பாபா அப்புறம் வந்து வேற இன்னொருத்தர் சொன்னதெல்லாம் வந்துட்டு பழனி பாபா ஒரு தமிழ் தேசியவாதி தான் செயல்பட்டுருக்கிறாரு.
ம். ம்.
அவர் பாஷாவுக்கு வந்து அவர் ஆதரவு கொடுத்தாரு, போனார் வந்தார்லாம். அதை பற்றிலாம் நாங்கள் வந்து இப்போது கருத்து சொல்கிறதுக்கு நான் விரும்பலை.
ம்.
நான் அது ஏன் கொடுத்தாரு எதுக்கு கொடுத்தாருன்னு அவருக்கு தான் தெரியும்.
ம். ம். ம்.
நாங்கள் வந்து இப்போ நீங்கள் என்கிட்ட கேட்டீங்க, நீங்கள் போய் எதுக்கு ஈவேராட்ட போய் அந்த பரப்புரைக்கு போனீங்கன்னு, அதுக்கு நான் இப்போ பதில் சொல்லிட்டேன். நான் மீதி விஷயங்களுக்கு வந்து அவருக்கு ஒரு ஒவ்வொரு காரணம் இருக்கலாம்.
ம். ம்.
அது நீங்கள் அவர்கிட்ட தான் கேட்கணும், இல்லைன்னா நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவங்களை அழைச்சி நீங்கள் கேட்கணும்.
ம். சரிங்க சார், புரியுது.
அதுதான் சரியாக இருக்கும்.
ம். எதிர்கட்சிகள் என்னை எதிர்க்க தெம்பில்லாம சில உதிரிகளை கூப்பிட்டு என்னை எதிர்க்க வைக்கிறாங்க, திமுகவை எதிர்க்க சொல்றாங்கன்னு ஸ்டாலின் வந்து சொல்லியிருக்காரு. யார் எதிர்கட்சிகள், யார் உதிரின்னு சொல்ல விரும்புறாரு?
யார் எதிர்கட்சிகள்? எதிர்கட்சின்றது ஒன்று தான், அதான் அண்ணா திமுக.
ம். ம்.
அவர்களுக்கு தெம்பில்லாமல் அப்படின்னா எடப்பாடிக்கு தெம்பில்லாமல்.
ம். ம்.
நான் உதிரி கட்சிகள்னா அப்புறம் நாம் தமிழரை குறிப்பிடுறாருன்னு நினைக்கிறேன்.
இல்ல, அவர் சொல்றாரு சித்தாந்த எதிரி பாஜக.
அதாவது வந்து எடப்பாடி எடப்பாடி வந்துட்டு இவர்கிட்ட சொல்லி, இல்லைன்னா நீங்கள் உங்கள் பாணிகளை வந்து சொல்லணும்னா பாஜக வந்து சி சீமா சீ சீமான்கிட்ட சொல்லி இதெல்லாம் நடக்கிறதா?
ம். சித்தாந்த எதிரி, தேர்தல் எதிரி வந்து ம்.
இல்ல பார்த்தா அப்படிதானே இருக்கு. நீங்க அந்த நேற்று கொடுத்த கருத்து கணிப்புலயே பாஜகவுடைய வாக்கு பெரும்பான்மை வாக்கு நாம் தமிழருக்கு வரும்ன்றாங்க.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ஒரு நிமிஷம். உண்மையிலே வந்து ஈவேரா மேலே வந்து ஈவேராவை காப்பாற்றணும்னு இவங்க முடிவு பண்ணியிருந்தா ரொம்ப கருத்து ஆழமிக்க தலைவர்கள் இப்பயும் இருக்கிறாங்க.
ம். ம்.
அவர் ராசா இருக்கார், ஆ ராசா, முழுக்க ஈவேராவுக்காக வரிஞ்சு கட்டிட்டு வந்து பேசக்கூடிய அளவுக்கு நான் அதாவது பலம் உள்ளவர், விவரம் தெரிஞ்சவர்.
சரி. ம். ம்.
அதே மாதிரி வந்து ஈவேராவை கரைச்சி குடிச்சிட்டு இருக்கிற ஒரு கனிமொழி ரெண்டு என்ன, இன்னும் வந்து இன்னும் பலர் அதில் அறிவுஜீவிகள்லாம் இருக்கிறாங்க.
ம். ம்.
அவங்கள வந்து களத்தில் இறக்கி விட்டுருக்கணும்.
இந்த கனிமொழியும் சொன்னாங்கல்ல, கூலிகளுக்கெல்லாம் நாங்க பதில் சொல்ல வேண்டிய நிலைமை எங்களுக்கு வந்துருச்சுன்னு சொல்றாங்கல்ல.
இது அதுக்கு அவர் பதில் சொல்லிட்டார், யார் கூலி, நீ நாடாரா, என்ன உங்கள் அப்பா தெலுங்கு, நீ எப்படி நாடாரு எல்லாம் கேட்டார் அவர்.
ம்.
அதான் அதுக்கு பதில்.
ம். ம்.
இப்போ நான் சொல்கிறேன், நான் ஆ ராசா, இன்னும் கனிமொழி, இன்னும் பலர் யார் யார் இருக்காங்களோ, அதாவது ஈவேராவை வந்து முழுசாக வந்து விரும்புகிற ஆட்கள் அந்த அங்கே ஒருத்தர் கூட இருப்பார், நீ எதுக்கு இங்கே வந்து பூஜை போட்டேன்னு சொல்லி பிரச்சனை பண்ணார்.
சரி. ம். ம்.
அந்த அந்த பக்கம் வந்து என்ன தருமபுரி பக்கம் ஒருத்தர், அவர் மாதிரி ஆட்கள்லாம் கொண்டு வந்து ஈவேரா இவருக்கு எதிராக நீங்கள் பரப்புரை பண்ண வச்சிருக்கணும்.
ம். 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 ம்.
பரப்புரை பண்ண வச்சுருந்தீங்கன்னா சீமான்ட்ட seeman கேட்கறதுக்கெல்லாம் வந்து டேய் நீ கேட்ட இல்லடா கேள்வி, இதுக்கு இதுதான் பதில் அப்படின்ற அளவில் வந்து கொடுத்துருந்தாங்கன்னா, இவர் ஒரு பெரிய கட்சி தலைவர் தானே ஸ்டாலின், அவர் என்ன பண்ணியிருக்கணும், நீ பதில் கேள்வி தானே கேட்ட மகனை இந்த அனுப்புகிறேன் நான் நாலு பேரை, உனக்கு வந்து இவர் இந்த பக்கம் மேடை போட்டு பேசினானா இன்னைக்கு இன்னைக்கு இந்த மேடையில் இன்னைக்கு கேட்ட கேள்விக்கு எல்லாமே வந்து நாளைக்கு வச்சு வாங்கியிருக்கணும் அவரை.
ம். சரி. ம். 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 இல்ல அவர் என்ன சொல்றாருன்னா, ம்.
இல்லை நான் சொல்கிறேங்க, அப்படி வச்சு வாங்கியிருந்தாங்கன்னா மக்களுக்கு ஒரு சுராசியமாக இருக்கும், என்னடா அன்னைக்கு seeman மாட்டிக்கிட்டாரா, நல்லா மாட்டிக்கிட்டாரு, அவர் இதுக்கு என்ன பதில் சொல்லுவாரோ அப்படின்ற மாதிரி ஆயிருக்கும்.
ம். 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 ம்.
ஆனால் ஒரு பதிலுமே நம்ம சொல்ல முடியாதுன்னு இவங்களுக்கு தெரியும்.
இல்ல அவர் என்ன சொல்றாருன்னா, பெரியாரை மதிக்காதவங்க நாங்க மதிக்கிறது இல்லைங்க, அவங்களுக்கு மதிச்சு நாங்க ஏன் பதில் சொல்லணும்னு கேக்குறாங்க.
மதிக்காதீங்க, நாங்கள் ஏன் உங்களை மதிக்கணும், நாங்கள் உங்கள்கிட்ட நாங்கள் பதில் சொல்லவே இல்லையே.
ம். ம்.
எங்கள் மக்களே வந்து ஈவேராவை வந்து இன்னும் புனிதராக நினச்சிக்கிட்டு இருக்காங்க, அவரால் தான் எல்லாம் நடந்ததுன்னு நினச்சிட்டு இருக்காங்க.
ம்.
அவங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம், உன்கிட்ட யார் சொல்கிறா?
ம். ம்.
நீ அஞ்சு புள்ளி ஏழு விழுக்காடு இருக்கிற என்ன, அதுலேயும் வந்து இந்த அந்த அஞ்சு புள்ளி ஏழு விழுக்காடு இருக்கிற தெலுங்கர்கள்லையும் எல்லாரும் வந்து கெட்டவங்க, ஆதிக்கவாதி கிடையாது.
சரி.
அதில் வந்து ஒரு கொஞ்சம் பேர் தான் இருப்பாங்க ஆதிக்கம், மீதி எல்லாம் மக்கள் அவங்க.
சரி. ம். ம்.
அந்த மக்களுக்கு வந்து அவங்களுக்கும் நாங்கள் நல்லது செய்யணும், அவங்கள நாங்கள் பிரித்து பார்க்கறது கிடையாது, கெட்டது நினைக்கிறது கிடையாது.
ம். ம்.
என்ன நீ வந்து ஒரு சின்ன ஒரு குரூப் வச்சுக்கிட்டு கெடுதலே நினச்சிக்கிட்டு நீ வாழ்ந்துக்கிட்டு எங்களை ஏமாத்தணும்னு நினைக்கிற, உன்னை பற்றி எங்களுக்கு கவலை இல்லையே.
ம்.
அங்கே வந்து அஞ்சு புள்ளி ஏழில் ஏழு விழுக்காடு, அந்த புள்ளி ஏழு விழுக்காடு ஏமாத்துக்காரர்கள் வச்சுங்க, மீதி அஞ்சு விழுக்காடு இருக்காங்கல்ல, அவங்க நல்லவங்க தானே.
ம். ம்.
அந்த மக்களுக்கும் நாங்கள் அரசியல் பண்ணணும், அப்புறம் வந்து தமிழ் மக்களுக்கும் பண்ணணும்.
ம். ம்.
நாங்கள் அவங்ககிட்ட சொல்கிறோம், எல்லாருமே கெட்டவங்களா என்ன?
ம். புரியுது.
அவங்க நாங்கள் சொல்கிற வாதத்தை ஏற்றுக்கிட்டு ஆமான்னு ஒத்துக்கிட்டாங்கன்னா எங்களை ஆதரிக்க போகிறாங்க, இல்லைன்னா புறக்கணிக்க போகிறாங்க.
ம்.
உங்ககிட்ட வந்து பதிலே கிடையாது.
ம்.
கிடையாதுனால நீ வந்து என்ன பண்ணுவ? நான் இது வந்து இது என்ன கருப்பு சட்டையா அப்படின்னு கேட்டால் ஒன்று கருப்பு சட்டைன்னு சொல்லணும்.
ம்.
என்ன இது எப்படி தெரியுமா இருக்கு, நீ ஏன் அதை கேட்குற? இப்படி தான் போய்கிட்டு இருக்கு அரசியல்.
சரி. ம். ஒரு முதல்வர் வந்து ரொம்ப இறங்கி சொல்றாரு, என் தந்தையை கூட விமர்சிங்க, ஆனா பெரியாரை விமர்சிக்காதீங்க, அவர் தான் வந்து திராவிடத்தின்
ஐயோ அது வந்து பொய்ன்னு கேள்விப்பட்டேனே. இல்லை, நீங்கள் சொல்கிற செய்தி வந்து நான் உண்மையான்னு செக் பண்ணதில் வந்து பொய்ன்னாங்க. நீங்கள் உண்மையா அது?
இல்ல அப்படிதான் சொல்றாங்க, அப்படிதான் சொன்னாரு ஸ்டாலின், அப்படிதான் சொன்னாரு, என் தந்தையை கூட விமர்சிங்க.
நீங்கள் அப்படி சொல்லக்கூடாதுங்க. இல்லை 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 நீங்கள் அப்படி சொல்லக்கூடாது.
ம்.
நீங்கள் வந்து எல்லாத்தையும் வந்து செக் பண்ணிட்டு தான் அதை கேள்வியாக வைக்கணும்.
ம்.
நானே வந்து அதை சொல்லலை, ஏன்னா எனக்கு தெரியல அது உண்மையாக பொய்யான்னு.
ம். புரியுது.
ஆனால் அப்படி தான் உண்மையாக வந்து அவர் கேட்குற அளவு நிலைமையில தான் இருக்கிறாரு. ஏன் தெரியுமா?
ம்.
அவர் உரிக்க உரிக்க வெங்காயம் ஒன்றுமே இல்லை, அது பீஸ் போன பல்பு, தயவு செய்து விட்டுருங்கப்பா
ம். ம். ம்.
அப்படின்னு கேட்டிருக்கிறது வந்து ஈவேராமல்ல உள்ள பாசத்தில் இந்த விவாதத்தை முற்றுப்புள்ளி வச்சிட்டோம்னா கொஞ்சமாவது மன நிம்மதியாக இருப்போம்ல. இது எங்கே வந்து இடிக்குது?
ம்.
செத்து போன மண்டையில் போய் இடிக்க போகுது.
ம்.
அது திருப்பி திருப்பி வந்து நம்மளை தான் இடிக்குது.
ம்.
அது அவரோட நலத்துக்காக அவர் அப்படி ஒரு முயற்சி எடுத்துருக்கலாம்.
ம். சரி, இவர் சொல்றாரு எதிர்கட்சிகள் தூண்டி விட்டு எங்களை எதிர்க்க முடியலன்னு சொல்றாரு. காரணமா வந்து பாஜகவுடைய அதிகபட்ச வாக்குகள் நாம் தமிழருக்கும், அதிமுகவுடைய அதிகபட்ச வாக்குகள் நாம் தமிழருக்கும், தவெகவுடைய அதிகபட்ச வாக்குகள் நாம் தமிழருக்கும் ஈரோட்டில் போறதுக்கான வாய்ப்பு இருக்கும்னு சொன்ன அந்த கருத்து கணிப்பின் அடிப்படையில் அவர் சொல்லியிருக்காரு, எதிர்கட்சிகள் நேரடியாக எதிர்க்காம உதிரி கட்சிகளை வச்சு எங்களை எதிர்க்க பார்க்குறாங்க அப்படின்னு. அப்போ அதுக்கேற்ற மாதிரி சீமானும் வந்து அண்ணாவை பேசுறது, பெரியாரை பேசுறது, அப்படி பண்றப்போ அந்த ரெண்டு வாக்குகளையும் பறிக்க பார்க்குறாரோ seeman? தேர்தல் அரசியலுக்காக தான் அதை செய்யறாரா?
அவர் எதுக்குன்னா செஞ்சுட்டு போகிறாரு. நான் என்ன கேட்குறேன்னா, ஈரோடு ஈவேரா அந்த மண்ணிலே போயிட்டு நீ ஒரு மண்ணுன்னு சொல்லியாச்சு, வேற என்ன வேணும்?
ம். ம். சரி. ம்.
என்ன இவரை மண்ணுன்னு சொல்லிட்டு அங்கே போய் வந்து இவர் அண்ணாவை ஆதரிச்சான்னா ஆதரிக்காட்ட என்ன?
ம். புரியுது.
ஆமாம், அதனால் வந்து மக்கள் முடிவு பண்ணுவாங்க.
ம். சார், அவர் தன்னோட சீமான்ற ஒரு பேரையே நான் சொல்ல மாட்டேன்னு அவரும் சொல்றாரு. இன்னைக்கு காலையில பிரஸ் மீட்ல கொடுத்த உதயநிதி கூட சொல்றாரு, அவருக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாதுங்கன்னு சொல்றாரு.
ஏங்க நீங்கள் வந்து ஏங்க இப்படித்தாங்க வந்து அதாவது வந்து ஒரு ஒரு எட்டு மூணாவது பெரிய கட்சியாக இருக்குது அது.
ம்.
அதை வந்து உதாசீனப்படுத்துறதுக்கு எல்லாம் சொல்லுவாங்க.
ம்.
நாளைக்கு அவங்களே வாக்கு வங்கியெல்லாம் அதிகமாக வாங்கிட்ட உடனே வந்து அவங்கள சொல்லித்தான் ஆகணும்.
சரி. ம்.
திமுக மட்டும் எடுத்தோன்னே ஆட்சி பிடிச்சிச்சா?
ம்.
கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தானே பிடிச்சிது. அதெல்லாம் பழசை மறந்துட்டாங்க.
ம்.
வேற என்ன?
வெறும் எட்டு புள்ளி விழுக்காடு வாக்கு இருந்தா பேரை சொல்லணுமா அப்படின்னு கேட்குறாங்கல்ல திமுகவை சார்ந்தவங்க.
யாரு உன்னை யார் சொல்ல சொன்னது? உன்னை நாங்கள் ஒரு பொருட்டாக கூட மதிக்கலையே.
ம். ம்.
நீ வந்து வெறும் அஞ்சு புள்ளி ஏழு விழுக்காடு இருந்துக்கிட்டு எங்களை ஏமாற்றி பொழைக்கிற ஒரு டிக்கெட்டு.
ம்.
என்ன உன்னை நாங்கள் வந்து நீங்கள் நீ எனக்கு மரியாதை கொடு கொடுக்காம போய் எங்களுக்கு கவலையே கிடையாது. உன்னை நாங்கள் மதிக்கவே இல்லையே.
ம். ம்.
உன்னை ஒரு பேப்பராக கூட நாங்கள் மதிக்கலையே.
ம்.
நீ என்னை எங்களை மக்களை ஏமாற்றி நீ வந்து அரசியலில் உட்காந்துருக்குற.
ம்.
என்ன முதல் நாங்கள் மதிக்கிறோமா உன்னை?
ம்.
முதல்வராகவே நீ இருக்கிற உன்னை நான் மதிக்கிறோமா?
ம். புரியுது சார்.
ஒரு துரோகியோட மகன் நீ, சரியா?
ம்.
நாங்கள் மதிக்கிறோமா? அதனால் இவர் மதிக்கிறாரு மதிக்கலன்ற பற்றி எங்களுக்கு கவலையே கிடையாது.
ம். பிரதான எதிர்கட்சிகளும் சொல்றாங்க, seeman வந்து தொடர்ந்து ஜனவரி மாதம் ஆரம்பித்ததுலேருந்து இப்போ வரைக்கும் பெரியாரை பத்தி பேசி அதை மெயின்டைன் பண்றாரு.
ம்
காரணம் என்னன்னா, திமுக செய்கிற இங்க செய்கிற சட்டம் ஒழுங்கையும் அட்டூழியத்தையும் மறைக்கிறதுக்காக திமுகவுக்கும் நாம் தமிழருக்கும் இருக்கிற கள்ள உறவு வெளிப்படுதுன்னு சொல்றாங்க.
அது வந்து இதுக்கு பதில் எப்படி சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, இப்போது ஒரு இடத்துல வந்து இன்னைக்கு பல பிரச்சனைகள். அந்த ஒரு அம்மா வந்து அலுவலகத்திலே கூட காவல்துறை அதிகாரி அலுவலகத்தில் பிரச்சனை, தீ வச்சு எரிச்சிட்டாங்க.
ம். ம். நடந்தது. ம்.
இன்னும் பா அந்த கா கல்லூரி பாலியல் பிரச்சனை, இப்படி பல்வேறு பிரச்சனைகள், நாட்டில் நடக்கிற கொலைகள், அது இதுன்னு இருக்குது.
அண்ணா பல்கலைக்கழகம். ம். ம்.
இப்படி இருக்கும்போது இதெல்லாம் ஒரு பேசு பொருள் ஆகாமல் வந்து seeman ஒரு வேற ஒரு இது மேட்ரை கையில் எடுத்து அதை இப்படி ஆக்கி விட்டார் அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு அறியாமை.
ம்.
எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு சாலையில் திருச்சி நோக்கி போய்கிட்டு இருக்கீங்க.
ம்.
போயிட்டு இருக்கும்போது ஒரு பார்க்குறீங்க, ஒரு ஒரு இருசக்கர வாகனமும் ஒரு மகிழுந்தும் மோதிருச்சு.
ம்.
கிட்ட போய் காப்பாற்றலான்னு பார்க்குறீங்க. அந்த மகிழுந்து அந்த இருசக்கர வாகனத்தில் போகிறவன் அவனே எந்திரிச்சிடுறான். அவன் பரவாயில்ல அவன் எந்திரிச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போயிடுறீங்க.
ம். ம்.
அதுக்கடுத்து பார்த்தா ஒரு விபத்து நடக்குது.
ம்.
இன்னொரு விபத்து பார்க்குறீங்க. அது வந்து கொஞ்சம் வந்து அதில் ஒருத்தர் கை காலில் அடிபட்டிருக்கு. ஆனால் வந்து நீங்கள் போய் கிட்ட போகிறதுக்குள்ள ஆம்புலன்ஸில் தூக்கிட்டு போயிடுறாங்க.
ம்.
அடுத்து இன்னொரு பெரிய விபத்து பார்க்குறீங்க. ஒரு பஸ்ஸும் இன்னொரு பேருந்தும் பேருந்தும் மோதி பயங்கரமாக ரத்தம் சதமாக கிடக்குறாங்க.
ம்.
அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அப்படி போயிடுவீங்களா?
ம்.
போகாமல் அந்த இடத்துல நின்று என்னடா உங்களால் முடிஞ்ச உதவிகளை பண்ணி அவங்கள வந்து மருத்துவமனைக்கு அனுப்புறது எல்லா வேலையும் செய்வீங்க.
ம்.
அப்போது உங்களுக்கு மூணு விபத்தை பார்த்துட்டீங்க. ஆனால் இங்கே மட்டும் எதுக்கு நின்று உங்கள் வேலையெல்லாம் விட்டுட்டு எதுக்கு இங்கே நிற்கிறீங்க?
ம்.
ஏன்னா இது ரொம்ப முக்கியமானது.
புரியுது.
அப்போ வந்து இன்னைக்கு வந்து அந்த பெண் பாலியல் அந்த இதை பற்றி ஒரு ரெண்டு வாரம் ஓட்டியாச்சு, போயிடுச்சு, மக்களுக்கு போய் சேர்ந்துருச்சு.
ம். ம்.
யார் அந்த சார் அப்படின்னு அது ஓடிடுச்சு. அது அதவே பேசிக்கிட்டு இருக்க முடியாது, சரிங்களா?
ம். சரி. ம்.
அடுத்தடுத்து வர்ற பிரச்சனைகள் அதை விட பெரிய பிரச்சனையாக ஈவேரா விஷயம் தெரியுது மக்களுக்கு.
ம்.
என்னடா அறுபது வருஷமாக ஒருத்தன் வந்து இவ்வளோ தமிழை வந்து காட்டு மிராண்டி மொழின்னு சொல்லி எல்லா கேடு கட்டத்தனையும் பண்ணிட்டு அந்த ஆளை வந்து இவங்க தெய்வமாக கும்பிட்டுட்டு இருக்காங்களே, இது பற்றி இவ்வளோ நாளாக நமக்கு தெரியாமல் போச்சேன்னு சொல்லிட்டு எல்லாம் வாயை பொளந்து ஆன்னு பார்க்குற அளவில் வந்து செய்தி இப்போ கிடைக்குது.
ம். சரி.
கிடைக்கும்போது வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா அந்த டாப்பிக்லேருந்து போக முடியாத அளவுக்கு வந்து அதிலே தொடர்ந்து இருக்கிற அளவுக்கு அந்த பிரச்சனை பூதாகரமாக தெரியுது.
ம்.
சரியா? அந்த பூதாகரமாக தெரியுறதோட விளைவு தான் இது.
சரி.
seeman ஏற்படுத்தினதில்லை, அறுபது வருஷமா சீட்டிங் பண்ணிக்கிட்டு இருந்த விளைவு அது.
ம். ம்.
இப்படி ஒருத்தரை வச்சு சீட்டிங் பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லும்போது அதை வந்து seeman என்னதான் சொன்னாலும் வந்துட்டு கேட்குறவங்களுக்கு விவரம் இல்லாமல் அது இருக்கு. அவங்க ஒவ்வொன்றையும் பரிசீலனை பண்ணி பார்ப்பாங்க.
ம். ம்.
அடுத்து seeman சொன்னதுன்னே சொல்லக்கூடாதுங்க, எல்லாமே ஈவேரா சொன்னது.
ம். ம்.
என்ன, நான் விபச்சார வீட்டிலே கதியாக கிடந்தேன்னா அது அவர் சொன்னது, காட்டு மிராண்டி மொழின்னா அவர் சொன்னது, சரிங்களா?
ம்.
பெண்கள் இப்படி தான் இருக்கணும், கரு கருப்பை இருக்கக்கூடாதுன்னா அது அவர் சொன்னது.
ம்.
என்ன, மரத்தெல்லாம் தென்னை மரத்தெல்லாம் வெட்டிட்டு போட்டேன்னா அது அவர் செஞ்சது.
ம்.
இப்போ இவர் அவங்க அவங்க பண்ண விஷயத்த வந்து வெளியில சொல்றதுக்கு தான் இவங்க இவ்வளோ பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பண்ணாததை ஒன்று சொல்லியிருந்தா என்ன ஆயிருக்கும்?
இருக்கட்டும் சார். அவரு ம்.
ஈவேரா ஒரு விஷயம் பண்ணவே இல்லை.
சரி.
என்ன இப்படி சொல்லுவோம், ஈவேரா வந்துட்டு ஒரு மணியமே கட்டினாரு.
ம்.
என்ன, அதுக்கு முன்னாடியே வந்து ஒரு தொண்டரோட பொண்ணு, சின்ன பொண்ணை வந்துட்டு கூட்டு போயிட்டாரு.
ம். ம்.
எங்க எங்கேயோ கூட்டு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அந்த விஷயத்த வந்து அப்படி ஒன்று நடக்கவே இல்லை. ஆனால் வந்து இந்த தமிழ் தேசியவாதி என்ன பண்ணுறான், அவர் பேரை கெட்ட பேர் ஆக்குறதுக்காக எந்த நூலில் எந்த ஆதாரமும் இல்லாமல் உன்னை வந்து எடுத்து வெளியே விடுறான்.
ம்.
அப்படி சொல்லும்போது அதை கேட்டு காண்டாகி, என்னடா இல்லாத நீ சொல்கிற, என்ன இதெல்லாம் உனக்கு தேவையா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்பாங்க.
ம். ம். ம்.
ஆனால் இங்கே அப்படி நடக்கலையே, எல்லாமே வந்து அவரே சொன்னதை தூக்கி வெளியில சொல்றதுல என்னங்க பிரச்சனை? இவங்க மறைச்சிட்டாங்க, அது வெளியில சொல்
இல்ல, அதனால என்ன மக்கள் நலன்னு கேக்குறாங்க.
யாரு?
மக்கள் நலன் அதுல அதுல என்ன வந்தது? பெரியார் அன்னைக்கு சொன்னாரா இருக்கட்டும், சொன்னதை இன்னைக்கு சொல்லி ஒரு அரசியல் களத்துல பரபரப்பை ஏற்படுத்துறதுனால மக்கள் நலன் என்ன வந்தது அப்படின்னு கேக்குறாங்க. ஒரு இடைத்தேர்தலில் மக்கள் நலனை பேசி தானே வாக்கு வாங்கணும்.
நான் கேட்குறேன். சரி, நான் கேட்க ஆ சரி சரி ஓகே அப்படியே இருக்கட்டும்.
ம். ம்.
மக்கள் நலன் தானே கேட்டீங்க.
ம்.
இப்படி ஒரு கேடுகட்டவரை வந்து போய் திருநெல்வேலியில் போய் பேருந்து நிலையத்துக்கு பெரியார் பேருந்து நிலையம்
ம். ம். வைக்கிறப்பவே தமிழ் தேசியவாதிகள், தமிழ் ஆர்வலர்கள், அந்த ஊர் மக்கள் கண்டிக்க வேண்டியது தானே சார்? இப்போ கண்டிக்க வேண்டிய ம்.
ஒரு நிமிஷம் இருங்க. கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க. நான் கேட்குறேன், உங்களுக்கு யார் அதாவது எந்த புரோஜனம் இல்லாதவர்னு வந்துட்டு இனிமேல் நீங்கள் வைக்க மாட்டீங்க, புரியுதா?
ம். ம். ம்.
இனிமேல் பெரியார் பேரை எங்கேயும் வைக்க மாட்டாங்க.
ம்.
அது யாரால் நடந்தது? பெரியாரை பற்றி வெளியில் அம்பலப்படுத்தினதுனால தான் நடக்கும்.
ம்.
அப்போது ஒன்று தடுக்கப்படுறதுக்கு இது பயன்படுதா இல்லையா?
ம்.
என்ன இதில் மக்கள் நலன் இல்லையா?
ம்.
அப்போ வந்தவன் போனவன் பேரெல்லாம் வந்து ரொனால்டு ரீகன் பேருந்து நிலையம்னு வச்சிடலாமா?
ம்.
அவனுக்கும் இந்த மண்ணுக்கும் சம்மந்தமே இல்லை.
சரி.
இந்த ஆளுக்கும் இந்த மண்ணுக்கு சம்மந்தப்பட்டு எதுவும் செய்யலை.
ம்.
ரொனால்டு ரீகன், அப்புறம் வந்து அங்கே வந்துட்டு கியானி ஜெயில் சிங், இப்படி கண்ட கண்ட பேரெல்லாம் வந்து ஹிட்லர் பேருந்து நிலையம் எல்லாம் வச்சு விட்டுடலாமா?
ம். ம். மக்கள் ஏத்துக்கிட்டாங்கன்னா வைக்க வேண்டியது தானே சார்? அந்த காலத்துல மக்கள் ஏத்துக்கிட்டாங்கன்னு தானே எடுத்துக்க முடியும்.
யாரு?
அதை அன்னைக்கு வைக்கிறப்ப மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கலன்னா?
இல்லை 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 ஒரு நிமிஷம் இருங்க. நீங்கள் வந்து மக்கள் வந்து எல்லாருக்கும் வந்து அவன் வேலை வெட்டி இருக்குது.
ம்.
மக்கள் எல்லாத்துக்கும் வந்து குறுக்க வந்து நிற்க மாட்டாங்க.
ம். ம். சரி.
ஆட்சியாளர்கள் வந்து அவங்க வைக்கும்போதே வந்து காலத்துக்கும் ஆயிரம் ஆண்டுகள் இருக்கிற மாதிரி யோசிச்சு வைக்கணும்.
ம்.
இடையில வந்து ஏ இந்த மாதிரி ஒரு கேடு கட்டவன் பேரை வச்சுட்டு போயிட்டானான்னு பிடுங்கக்கூடாது.
ம்.
அப்போ வரலாற்றில் வந்து நல்லது செய்கிறத செய்தவர்கள் யாராக இருந்தாலும் சரி, இப்போ தெலுங்கராகவே இருந்தாலும் அந்த நம்ம கடலூர் பக்கத்தில் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் அவரெல்லாம் யாருமே குறை சொல்ல மாட்டாங்க.
ம். ம். ம்.
அவர் வந்து மக்களுக்கு நன்மை பண்ணியிருக்கிறாரு.
ம்.
இன்னைக்கு அவர் பேரில் வந்து அந்த வளாகம் இருக்குது. அங்கே யாராவது வந்துட்டு இவர் பேரை எடுன்னு சொல்லுவாங்களா?
சரி. ம்.
தமிழ் தேசிய ஆட்சியே வந்துட்டா கூட நாங்களாம் எடுக்க சொல்ல மாட்டோம்.
ம்.
நல்லது பண்ணவங்களை வந்துட்டு அவங்க பேர் நிலைக்கும்.
ம்.
ஆனால் நீங்கள் உருவ ஒரு நல்ல ஒன்றுமே பண்ணாதவங்களை வந்து நீங்கள் உருவப்படுத்தி கட்டமைச்சு வச்சீங்கன்னா அது நிலைக்காது. அதுதான் இது மூலமாக தெரியுது.
ம். புரியுது சார். வேங்கை வாயில் விவகாரம் நீங்க பார்த்துருப்பீங்க, ஈசிஆர் சம்பவம், தொடர்ந்து எல்லா சம்பவங்களும் திமுகவுக்கு எதிராக நடக்குது. அதை பத்தி பேச விடாம seeman பெரியாரையே பேசி பேசி மெயின்டைன் பண்ணி திமுகவுக்கு ஆதரவு சேர்க்கிறாரு. அதை திமுக கிளைம் பண்ணணும்னு தெரிஞ்சே பேசுறாரு.
இதே இந்த இல்லை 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 இதுவே தப்பு. ஏன் தெரியுமா?
ம்.
இவ்வளோ ஊடகங்கள், சன் டிவி, அந்த டிவி, இந்த டிவி எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு என்ன அதாவது அந்த திமுகவுக்கு ஆதரவு சேர்க்குறாங்கன்னு சொல்கிறீங்க.
ம். ம்.
என்ன சரி, அதுக்கு எதிராக வந்து பேச வேண்டியது சீமானே பேசலை.
ம்.
மற்ற கட்சி இருக்குல்ல, மற்ற கட்சிக்காரங்க பேசலாம்ல.
ம். ம். புரியுது.
ம் என்ன பிரச்சனை?
ம். இடைத்தேர்தல்னு வரப்போ வேங்கை வாயில்ல இப்போ நம்ம விக்கிரவாண்டியில இடைத்தேர்தல் நடந்தது. அங்கே தமிழ் தேசியம் பேசினாரு, நாங்கள் வந்தால் இதை செய்வோம்னு பேசினாரு. ஆனால் ஈரோட்டில் தமிழ் தேசியமே பேசல, சில போலி தமிழ் தேசியவாதிகளை சேர்த்துக்கிட்டு அவர் இந்து தேசியம் இந்திய தேசியம் பேசிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்றாங்க.
எல்லாம் சொல்லுவாங்க சோத்துக்கு உப்பு இல்லைன்னு.
ம்.
கேட்குறவன் கேனையனா இருந்தால் எரு மாடு ஏரோப்ளேன் ஓட்டுமா, அதான் இதுக்கு பதில்.
ம். இல்ல சார், ஈரோட்ல பேசியிருக்கலாம்ல, நாங்க வந்தா இதை பண்ணுவோம்னு பேசுறதை தவிர்த்துட்டு முழுக்க பெரியாரே பேச வேண்டிய அவசியம் என்ன சார் இருந்தது?
ஆமாங்க, நான் வரப்போகிறது இல்லை, நீ தான் வரப்போகிற.
ம். ம்.
என்ன, குறைஞ்சபட்சம் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு பயனுள்ள விஷயத்தை அதிகமாக பேசுவோம், அதை ஒரு களமாக பயன்படுத்திக்கிடுவோம் அப்படின்றது தான்.
ம். ம். ம்.
அடுத்து வந்தால் வந்துட்டு என்ன செய்வாங்கன்னா, நீங்கள் வந்து இந்த காசு கொடுத்து எப்பயுமே ஏமாற்றி அரசியல் பண்ணுறவங்க வந்தால் என்ன செய்வாங்க, உண்மையிலே மக்களுக்காக போராடுறவங்க வந்தால் என்ன செய்வாங்கன்னு அவங்களுக்கு தெரியும்.
கடைசியா ம். ம்.
நான் இதை போய் சொல்ல வேண்டியது இல்லையே. இதே சீதாலட்சுமி தேர்ந்தெடுக்கப்பட்டால் அந்த பொண்ணு வந்து என்ன செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்களுக்கு தெரியும்.
ம். ம்.
இதே திமுகவில் ஒருத்தர் தேர்ந்தெடுக்கப்பட்டால் என்ன செய்வாங்கன்னு அதுவும் தெரியும்.
ம்.
வேற என்ன?
கடைசியா ஒண்ணு சார், பெரியாரை பத்தி பேசிட்டு பெரியார் மண்ணில் டெபாசிட் வாங்க முடியுமா நாம் தமிழராலன்னு கேக்குறாங்க.
யாரு?
கேக்குறாங்க திமுகவை சார்ந்தவங்க, எதிர்கட்சிகள் எல்லாருமே கேக்குறாங்க, டெபாசிட் வாங்க முடியுமா அப்படின்னு கேக்குறாங்க.
ஆ ஆ டெபாசிட் வாங்க வாங்குகிறோம் வாங்கலைன்றது இல்லை, கூடுதலாக வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் வந்து அடுத்த ஆட்சியை கலைச்சிட்டு போயிடுறீங்களா?
ம்.
நான் சவால் விடுறேன்.
ம். ம்.
என்ன, நீங்கள் வாய் இருக்குது, வாடகை வாய்கள் பத்து இருக்குன்னு கண்ட கேள்வியும் கேட்கக்கூடாது. நான் ஒரு கேள்வி கேட்குறேன்.
ம். ம்.
seeman வந்து போன வா போன தடவை வாங்கினதை விட அதிகமாக வாக்கு வாங்கிட்டாருன்னா உங்கள் கட்சியை கலைச்சிடுறீங்களா?
ம்.
ஏன்னா உங்கள் குருநாதரை போட்டு அடிச்சு நொறுக்கி இருக்கிறாரு.
ம்.
நீங்கள் என்ன பண்ணணும்? இந்த சவாலுக்கு தயாரா?
புரியுது.
ஒரு ஐயாயிரம் ஓட்டு கூட வாங்கிட்டாரு.
ம்.
எல்லாரும் ஒன்று அன்னைக்கு ஒரு நாள் எல்லாரும் தோலில் தலையில் கருப்பு துண்டை போட்டு சுற்றுவீங்களா?
ம்.
ஐயையோ நம்ம மானம் போயிடுச்சுன்னு.
ம்.
அதனால இப்படி ஒரு சவாலை நாங்களாம் விட மாட்டோம், சரிங்களா?
ம். ஐயாயிரம் ஓட்டு கூட வாங்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
ஏன் வாங்க முடியாது?
முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு, எட்டாம் தேதி தேர்தல் அன்னைக்கு உங்களுக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
அன்னைக்கு நான் சொல்றேங்க, கூடுதலாக வாங்கத்தான் செய்வாங்க.
ம்.
நீங்க என்ன பண்ண போறீங்க?
ம்.
புரியுதா? வாங்கத்தான் போறாங்க, நீங்க என்ன பண்ண போறீங்க?
ம். ம்.
ஈவேராவே பேசலனாலும் வாங்குறாங்க.
ம்.
இது சா பகுத்தறிவோட சிந்திங்க.
ம்.
ஈவேரா பத்தி ஈவேரா டாபிக்கே வரல, ஆனா நாம் தமிழர் ஐயாயிரம் ஓட்டு கூட வாங்கும்.
ம். ம்.
எப்படி அப்படின்னா, யாருமே வந்து எதுக்கோ ஒன்று போடுவோம். அதிமுகன்ற ஒரு கட்சி இருக்கு, அதிமுக காரங்கெல்லாம் வீட்டில் இருந்துருவாங்களா?
ம். ம்.
என்ன எப்போ நமக்கு ச நம்ம தேர்தலில் நிற்கலப்பா, நம்ம ஓட்டே போட வேணான்னு வீட்டில் இருந்துருவானா?
ம். ம்.
பாமக நிற்கலை, நம்ம ஓட்டே போட வேணான்னு வீட்டில் இருந்துருவானா?
ம்.
விஜய் கட்சி நிற்கலை, புரியுதுங்களா?
ம்.
இப்படி மீதியெல்லாம் திமுக கூட கூட்டணியில் இருக்காங்கன்னு வச்சுங்க, அவங்கெல்லாம் போய் போட்டுருவாங்க.
ம்.
இப்போ இந்த கட்சிகளோட வாக்குகள்லாம் வந்து திமுகவுக்கு போட மாட்டாங்க அவங்க.
ம்.
அப்போ சரி போனா போகுது அப்படின்னு வந்து seeman கட்சிக்கு போடத்தானே செய்வாங்க.
ம்.
பாஜக தவிர
அதாவது வந்து ஈவேராவை பத்தி எடுக்கவே இல்லை.
ம்.
ஈவேரா பத்தி ஈவேரா இன்னைக்கு ஒரு பேசு பொருளாவே இல்லாத போதும் ஐயாயிரம் ஓட்டு கூடுதலாக வாங்குறதுக்கான சாத்தியக்கூறு பகுத்தறிவுப்படி இருக்கா இல்லையா?
புரியுது. ம். ம்.
நான் கேட்குறேன், சரிங்களா?
ம். ம்.
இப்போ உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா என்னோட இதுபடி நான் வந்து சொல்லணும்னா அந்த ஐயாயிரத்தையும் தாண்டி வாங்கும்போது என்ன வாங்கத்தான் போகிறாங்க.
ம்.
என்ன இப்போ நான் கேட்குறேன், ஐயோ நம்ம நமக்கும் ஒரு அவர் தான் தலைவர், அதிமுகவுக்கும் நம்ம படம் வச்சுருக்கோம் ஈவேரா படத்தை அப்படின்னு சொல்லிட்டு இந்த அதிமுக காரங்க போயிட்டு ஈவேராவை நீ பேசிட்டே இல்லை மகனே உனக்கு ஓட்டு இல்லைடா, நாங்கள் சும்மா கூட வீட்டில் இருப்போம் அப்படின்ட்டு அவன் ஒதுங்கிடுறான்.
சரி. ம். சரி.
என்ன ஈவேரா தான் வந்து எங்களுக்கு கொள்கை குருன்னு சொல்லிட்டாரு விஜய்.
ம். ம்.
மகனை எங்கள் தலைவரே நீ பேசிட்டியா, உனக்கு ஓட்டே இல்லைடா போடா அப்படின்னு அவங்க வீட்டில் இருந்துடுறாங்க.
ம். ம்.
இன்னும் மற்றவங்களும் வந்துட்டு ஈவேரா பற்றி பேசிட்டதுனால வீட்டில் இருந்துடுறாங்க.
ம்.
புரியுதா? இப்போ ஈவேரா பேசிட்டதுனால ஒரு பாதிப்பு எங்கேருந்து வரணும்னு இருக்கு இல்லையா?
ம். ம்.
ஈவேராவை தூக்கிட்டு திரியிறவங்களால அதே பாமகவுக்கும் ஈவேரா இருக்கிறாரு, புரியுதுங்களா?
ம். இருக்காரு. ம்.
இப்போ இந்த மூணு தான் அங்கே வந்து ப்ளே பண்ணுற அளவுக்குள்ள கொங்கு நாடு, கொங்கு நாடு அதில் இருக்குது, அதை விட்டு தள்ளுங்க.
ம். ம். ம்.
இப்போ இந்த மூணு கட்சிகளோட வாக்குகளில் ஈவேரா பேசு இவங்கெல்லாம் வந்து படத்தை மாட்டி வச்சிருக்காங்க. அப்போ ஈவேரா பேசுனதுனால இவங்கெல்லாம் யாரும் வாக்களிக்க கூடாது.
ம்.
ஓகே, அப்போ வாக்களிக்கும் போது கூடாதுங்கும் போது ஏற்கனவே ஒரு எட்டாயிரம் ஓட்டு தான் வாங்கியிருந்தாங்கன்னா அதே எட்டாயிரம் ஓட்டு கூட ஒரு ஐயாயிரம் வரும்ன்றது பார்த்ததும் வந்து தலையில் மண்ணள்ளி போட்டாச்சு
புரியுது. ம். ம்.
அப்படின்னு ஆயிடாதா?
ம். புரியுது சார்.
நான் கேட்குறேன், அந்த எட்டாயிரத்தை தாண்டி நீ ஒரு ஓட்டு வாங்கிட்டாலும் நீ என்ன பண்ண போற?
ம்.
ஈவேராவை வந்து பேசுனது பேசுனது தான் என்ன, ஈவேரா வந்து அவர் ஒன்றுமே இல்லை வெறும் மண்ணுன்னு சொல்லிட்டு இங்கே வந்து ஏற்புடையதாக ஆக போகுது.
ம்.
அப்படித்தானே எடுத்துக்கிடணும்.
ம்.
அவங்க கூடுதல் வாக்கு வாங்கிட்டா அதுதானே அர்த்தம்.
ம்.
அப்போ மண்ணுன்னு தெரிஞ்சிட்ட பிறகு நீங்கள் வந்து நாளைக்கு என்ன பண்ணுவீங்க? மாலை போடுறதெல்லாம் நிறுத்திடுவீங்களா? சிலையெல்லாம் இருக்க கூட இருக்கட்டும், இந்த மாலை போடுறதெல்லாம் நிறுத்திடுவீங்களா?
ம். ம்.
ஈவேரா இல்லைன்னா இடுப்பில் வந்து கோமணம் கூட கட்டியிருக்க மாட்டான், தமிழன் படிச்சிருக்க மாட்டான், இதெல்லாம் சொல்கிறதெல்லாம் நிறுத்திடுவீங்களா?
ம். ம்.
ஏன்னா இவங்க நிறுத்த மாட்டாங்க. இவங்களை இன்னும் அடி அடின்னு அடித்து அவரை பற்றி பேசினாலே அசிங்கன்ற அளவுக்கு கொண்டு போய் விடுறது வரைக்கும் இவங்க பேசுவாங்க.
புரியுது சார். நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி சார். மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி.
நன்றி நன்றி.